குறள் 181. அறங்கூறான் அல்ல செயினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. குறள் விளக்கம். உள்ளத்தில் இருக்கும் அன்பை தாழ்பாள் போட்டு அடைத்து வைக்க முடியாது. அன்புக்குரியவரின் துன்பங்காணும் இடத்து கண்ணீர் துளி வாயிலாக அது வெளிப்பட்டுவிடும். குறள் 182. அறனழி அல்லவை செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை. குறள் விளக்கம். ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாக சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பொல்லாங்கு பேசுவது அறவழியை புறக்கணித்து விட்டு அதற்கு மாறான காரியங்களை செய்வதை விட கொடுமையானது. குறள் 183. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கத் தரும். குறள் விளக்கம். கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விட சாவது நன்று. குறள் 184. கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். குறள் விளக்கம். நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாக சொன்னாலும் சொல்லலாம். ஆனால் பின் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு. குறள் 185. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும். குறள் விளக்கம். ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையை கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். குறள் 186. பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். குறள் விளக்கம். பிறர் மீது ஒருவன் புறங்கூறித் திரிகிறான் என்றால் அவனது பழி செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளை அவன் மீது கூற நேரிடும். குறள் 187. பக சொல்லி கேளிர் பிரிப்பர் நக சொல்லி நட்பாடல் தேற்றா தவர். குறள் விளக்கம். இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள்.
குறள் 188. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னை கொல் ஏதிலார் மாட்டு. குறள் விளக்கம். நெருங்கி பழகியவரின் குறையை கூட புறம் பேசி தூற்றுகிற குணமுடையவர்கள் அப்படி பழகாத அயலாரை பற்றி என்னதான் பேச மாட்டார்கள். குறள் 189. அரண் நோக்கி ஆற்றுங்கொல் வேயம் புறன் நோக்கி புன்சொல் உரைப்பான் புரை. குறள் விளக்கம். ஒருவர் நேரில் இல்லாத போது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனை சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்கிறது. குறள் 190. ஏதிலார் குற்றம்போல் தங்குற்றங் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. குறள் விளக்கம். பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தமது குற்றத்தையும் எண்ணி பார்ப்பார்களேயானால் புறங்கூறும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும்.